ஆல்டி உங்களை மீட் பண்ணியிருக்கேன் டூவெல் மீட் பண்ணியிருக்கோம் இந்த ப்ராஜெக்டை பத்தி சொல்றோம்னாக்கா ஒரு எக்ஸைன் முடிச்ச கையோட அருண் அவர்கள் வந்து பார்த்தாரு பார்த்துட்டு இந்த மாதிரி ஒரு முயற்சி பண்ணலாம் என்கிட்ட வந்து நான் ரிசர்ச் பண்ணி கையில வச்சிருக்கேன் அப்படின்னாரு ஜெனரலா பார்த்தீங்கன்னா நாங்கள் ஒரு ட்ரைனிங் கம்பெனி நடத்துவோம் நாங்கள் கார்பரேட் ட்ரைனிங் கம்பெனி நான் வந்து லேடிஷிப் கோச் அதே போல் என் மனைவியும் லேடிஷிப் கோச் ஜென்ரலாகவே வந்து மென்டாரிங் பண்ற பீப்பிள் கார்பரேட்டில் இருக்க சீனியர் லெவல் ப்ரொஃபஷனல்ஸ் நாங்கள் வந்து மென்டார் பண்ணி ரிஸ்டேக் பண்ணியிருப்போம் ரிட்டர்னா இன்வெஸ்ட்மெண்ட் எப்படி கொண்டு வரணும் எப்படி ஒர்க் பண்ணணும் கல்ச்சர் எப்படி பிஹேவ் பண்ணணும் எப்படி நீங்கள் கம்யூனிகேட் பண்ணணும் இதெல்லாம் சொல்ற ஒரு பிஸ்னஸ்ல நாங்கள் இருக்கிறதுனால ஏதாவது ஒரு ரிஸ்க் எடுக்கணும் ஏதாவது முயற்சிகள் பண்ணணும் அப்படின்ற பேஷன் எனக்கு ஜென்ரலாகவே எங்களுக்கு உண்டு அதனால இந்த ஸ்கிரிப்ட் அவர் கொடுக்கும் போது முதல்ல கொஞ்சம் நாற்பத்தெட்டு மணி நேரத்தில் ஸ்கிரிப்டு ஸ்க்ரீன்ங்கிறது இம்பாசிபிள் அப்படிங்கிறது தான் மனை மைண்டில் ரெண்டு பேருக்கு தோணுச்சு நான் அதான் நான் என்ன நானும் மனைவி தனியாக பேசிவிட்டு அவர் ஒரு காப்பி மட்டும் கொடுத்துட்டு தனியாக உள்ளே போயிட்டு நான் சாத்தியம்மா அப்படின்னும் சரி ஒரு அவருக்கு ஒரு நாள் டைம் கொடுப்போம் அப்புறம் பேசுவோம் சொன்னேன் அவர் வந்து எனக்கு வந்து என்னென்ன பிரேக்கப் இருக்குன்னு நீங்கள் கொண்டு வாங்க அப்படின்னோ அந்த பிரேக்கப் கொண்டு வந்தார் மறுநாள் அவர் சொன்ன மாதிரி ஒரு நாள் எடுக்கல ரெண்டு நாள் கண்டிப்பாக இன்னொரு நாள் வந்து அவர் மீட் பண்ணோம் நான் ஃபோன் பண்ணி நான் கூப்பிட்டேன் வாங்க பேசலாம் அப்படின்னு அதுக்கப்புறம் கே பத்த எப்படி இருக்கறீங்க அவர் அதாவது உங்களுக்கு டீட்டெயில் எல்லாமே சொல்லிருப்பாங்க திரும்ப நான் சொல்ல வேண்டாம் எல்லாமே பண்ணலாம் ஒரு இடத்துல நம்ம அங்கேயே வச்சு லைவ்லேயே ரெக்கார்டிங்ல இருந்து எடிட்டிங்ல இருந்து மியூசிக்ல இருந்து பேக்ரவுண்ட்ஸ்ல இருந்து எல்லாமே வந்து அங்கேயே பண்ணலாம் அப்படின்னு என்கிட்ட சொன்னாரு அது சாத்தியமா அப்படின்னும் இன்னும் சில விஷயங்களை வந்து எப்படி வந்து என்ன மாதிரி கேமரா யூஸ் பண்ணோம் யார் யூஸ் பண்ணும் அது மாதிரி சில பேரை பத்தி பாத்தாரு என்னையும் கூப்பிட்டு போய் காத்துவாரு அவங்ககிட்ட மீட்டிங் முடிச்சுட்டு அவருக்கு மீட்டிங் முடிச்சு என்ன போய் கூப்பிட்டுவாரு நானும் போய் மீட் பண்ணுவேன் மீட் பண்ணும்போது ஒரு சிலர் வந்து பயந்துருவாங்க ஐயோ இதெல்லாம் வந்து முடியாது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம் அப்படிவாங்க அப்புறம் கொஞ்சம் எங் டீமை கொஞ்சம் பார்த்தோம்னா அந்த எங் டீம் வந்து ரொம்ப ஒய் வைலண்டா கேன் ட்ரை அப்படின்ட்டு எனக்கு தெரிஞ்சு எங் பிளேஸ் கண்டிப்பா பண்ணுவாங்க நம்பிக்கை எனக்கு ஏன்னா சார் பண்ணலாம் சார் நான் பண்ணித்தரேன் சார் அப்படின்னு ஒரு கான்பிடன்ஸ் அது வந்து எங்களுக்கு பெரிய இது அது வந்து எனக்கு தெரிஞ்சு அவர் மோட்டிவேட் பண்ணியிருப்பாருன்னு நினைக்கிறேன் கண்டிப்பா அவங்களும் ஓகே நாங்க ரெண்டாவது ஆக்ட்ரஸும் வந்து அவங்களும் வந்து பண்ணித்தரோம் தூக்கம் போறது இல்லை நாளைக்கு மூணு மணிக்கு ஆரம்பிக்க போறது மறுநாள் மூணு மணி வரைக்கும் நாங்கள் தூங்க போகிறது கிடையாது இருபத்தி நாலு நேரம் எல்லாமே முடிச்சுட்டு போறோம் அதுக்கான எல்லா ப்ராக்டிஸும் பண்ணிட்டு இருக்கோம் மாதிரி நிறைய உண்மையாக சொன்னா இந்த ப்ராஜெக்ட் வந்து ரியலிஸ்டிக்கா சொன்னா பண்ண முடியும்ன்ற நம்பிக்கை எங்களுக்கு இருக்கு ஆனால் எப்படின்னு தான் தெரியாது கலவு தான் இருக்கு நிச்சயமா செய்வோம் ஏன்னா அந்த டீம் ஊக்கம் இருக்கு எல்லாமே ஒரு இருக்காங்க ஒரு வாட்டி வந்து மீட் பண்ணும் போது வில் டூ இட் அப்படின்னு வாங்க அந்த ஊக்கம் தான் எனக்கு வந்து சரி பண்ணலாம் பண்ணுவோம் போவோம் செய்வோம் அப்படிங்கிற ஒரு எண்ணம் சோ நாப்பத்தி எட்டு சாதாரண விஷயம் கிடையாது இந்த ப்ராஜெக்ட் கண்டிப்பா பண்ணுவோம் ஐ திங்க் நான் நினைக்கிறேன் வந்து ஊடக நண்பர்கள் வந்து உங்க துணை இல்லாம இதை வந்து மத்தவங்க பார்க்க இதை வந்து கேட்கணும் அவங்க இது மாதிரி ஒரு சாத்தியம் இருக்கா அப்படிங்கறத அவங்க பாக்கணும்னா உங்களுடைய ஒத்துழைப்பு அவங்க பார்க்க முடியாது ஸோ உங்களுடைய ஒத்துழைப்புகளும் நன்றி ஆல்ரெடி ரெண்டு படமும் நல்லபடியாக போய் சேர்த்துக்கிறீங்க எல்லாருக்கும் சேர்த்தீங்க இதையும் வந்து நீங்க இந்த இன்ஃபர்மேஷன் நீங்க சேர்த்தீங்க நினைக்கிறேன் முப்பத்தொன்னா தேதி இந்த சக்சஸோட வந்து திரும்ப உங்களை மீட் பண்ணணும்ன்ற ஒரு ஆசையோட இருக்கிறேன் டைரக்டர் கையில இருக்கு டீமோட இருக்கு ஆல் தி பெஸ்ட்